Good morning to all. आप सभी को मेरा नमस्कार। Welcome to Siva's world channel. Praveshika paper three Chennai city February twenty twenty ஃபைவ்க்குள்ள important and expected questions already நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதாவது பார்ட் ஒன் அப்லோட் பண்ணிட்டேன். பார்ட் டூ தமிழ் பேப்பர் வந்து இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Praveshika paper three Chennai city February twenty twenty ஃபைவ்க்குள்ளே important and expected questions பார்க்க போகிறோம். Part two Tamil fifty marks. First Roman, ஏதேனும் இரண்டு குறள்களை அடி பிறழாமல் எழுதுக. மொத்தம் பாருங்க, மொத்தம் நாலு குறள் கொடுத்துருவாங்க. பார்த்தீங்களா, நாலு குறள் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து ரெண்டு மட்டும் சூஸ் பண்ணி எழுதணும். கடவுள் வாழ்த்துல ரெண்டு குறள் கேட்பாங்க, ஒழுக்கமுடைமையில் ரெண்டு குறள் கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நாலு குறளில் ரெண்டு குறள் மட்டும்தான் எழுத போகிறீங்க. ஒவ்வொரு குறளுக்கும் அஞ்சு mark, two five are ten marks. ஓகேங்களா? நீங்கள் கடவுள் வாழ்த்தில் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு தொடங்குற இந்த குறள், மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இந்த குறள், தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் இது, அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால். இந்த நாலு குறளையும் நல்லா படித்து அடி பிறழாமல் அடி மாறாமல் எழுதி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒழுக்கமுடைமையில பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், ஒழுக்கம் உடைமை குடிமை, நன்றுக்கு வித்தாகும், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், இந்த நாலு குறளையும் படித்து எழுதி பார்த்துக்கோங்க. நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கடவுள் வாழ்த்து பத்து குறளையுமே படிக்க வச்சுருக்கேன் நான். ஓகேங்களா? செகண்ட் ரோமன், ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு ஒரு பக்கத்திற்கு மிகாமல் விடை எழுதுக. மொத்தம் ஆறு கொஷின் கொடுத்துருவாங்க. அதில் நம்ம மூன்று வினாக்களுக்கு மூணு கொஷினுக்கு மட்டும் ஆன்சர் அட்டன் பண்ணணும். பாருங்கள், three fives are fifteen marks. ஒவ்வொரு கொஷினுக்கும் ஃபைவ் மார்க்ஸ். செகண்ட் ரோமன், புறநா புறநானூறு குறிப்பு வரைக, எட்டு தொகை நூல்கள் யாவை, தாயுமானவர் பற்றி குறிப்பு வரைக, ஆசாரக்கோவை குறிப்பு வரைக, காணி நிலம் பாடலில் பாரதியார் வேண்டுவன யாவை, திரிகூட ராசப்ப கவிராயர் பற்றி குறிப்பு வரைக, குற்றால குறவஞ்சி பற்றி குறிப்பு வரைக, நோயாளி மருத்துவன் மேல் கொண்ட நம்பிக்கை பற்றி குலசேகர ஆழ்வார் கூறுவது யாது. ஓகேங்களா? இந்த எட்டு கொஷினும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இதில் மூணு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தேர்ட் ரோமன், ஏதேனும் இரண்டினுக்கு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கொஷின் கொடுத்துருவாங்க. அதில் ரெண்டு மட்டும் தான் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. ஒன்று ஒன்றுக்கு five marks, two fives are ten marks.
இடம் சுட்டி பொருள் விளக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி பாடத்தில் தெய்வமே எனக்கு இவ்விதமான அப்படிங்கிற இடம் சுட்டி பொருள் விளக்கம். சிட்டுக்குருவி பாடத்தில் தெய்வமே எனக்கு இவ்விதமான. அடுத்தது யார் குற்றம், யார் குற்றம் இந்த பாடத்தில் பரிசை நாம் பெறுவது பெரிதன்று, பரிசை நாம் பெறுவது பெரிதன்று. அடுத்தது கொல்லிமலை காட்சிகள், கொல்லிமலை காட்சிகள் பாடத்தில் அவன் எய்த அம்பொன்று, அவன் எய்த அம்பொன்று அப்படிங்கிற தொடங்குற இடம் சுட்டி பொருள் விளக்கம். அடுத்தது மேதை வேதனா வேதநாயகர் பாடத்துல நான் ஊர் வந்து சேர்ந்த, நான் ஊர் வந்து சேர்ந்த இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம். பந்து பிறந்த கதையில வந்து இறைவனாவது இறந்து. ஓகேங்களா? இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கத்தை படிச்சுக்கோங்க. லாஸ்ட் ரோமன், ஃபோர்த் ரோமன், ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு ஒரு பக்கத்திற்கு மிகாமல் விடை எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கொஷின்ஸ் கொடுத்துருவாங்க. அதில் த்ரீ கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் அட்டன் பண்ணணும். அதே மாதிரி தான் த்ரீ ஃபைவ்ஸா ஃபிஃப்டீன் மார்க்ஸ், டோட்டலாக ஃபிஃப்டி மார்க்ஸ் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. ஃபோர்த் ரோமனில் பராசக்தியை நோக்கி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் கூறும் மந்திரங்கள் யாவை? இது வந்து சிட்டுக்குருவி பாடத்தில் இருக்கு. நல்லியின் அரண்மனையில் பாணனுக்கு கிடைத்த விருந்தோம்பல் பற்றி எழுதுக. இது வந்து யார் குற்றம் பாடத்துல இருக்கு. கொல்லிமலையில் வாழும் மனிதர்களின் வாழ்க்கை முறை பற்றி எழுதுக. இது கொல்லிமலை காட்சிகள் பாடத்துல இருக்கு. அடுத்தது தாது வருட பஞ்சம் ஏற்பட்ட போது மேதை வேதநாயகர் ஆற்றிய தொண்டினை குறிப்பிடுக. இது வந்து மேதை வேதநாயகர் பாடத்துல இருக்கு. அவையறிந்து பேசுதல் பற்றி சிறு குறிப்பு வரைக. நா நலம் நாடு இந்த பாடத்துல இந்த கொஸ்டின் இருக்கு. நெக்ஸ்ட் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் எழுதிய நூல்களின் பெயர்களை குறிப்பிடுக. இது வந்து தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் பாடத்துல இருக்கு. All the best children. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.